ஹாய், நேற்று நல்ல மழை, முந்தா நாள் பெஞ்ச மாதிரி அதே மழை நேற்று நல்லா சூப்பராக பெஞ்சிச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் அதையும் நல்லா என்ஜாய் பண்ணோமா, அந்த இதுலேயே நல்லா தூங்கிட்டோம். க மணியை பார்த்தா மணி ஏழரை. அச்சச்சோ, கோவிலுக்கு போகணுமே, இன்னைக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பறக்க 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 வேலை செஞ்சோம். செ இன்னைக்கு வந்து சரி காலைல கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று போட்ட கோலத்தை கூட்டிகிட்டு இன்னைக்கு கோலம் போடலான்னு யோசிக்கும் போது தான் தோணுச்சு, சரி நம்ம ஏன் சங்கு கோலம் போடக்கூடாது, ஒரு டைம் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை போட்டேன். ஆனால் ஓரளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வராட்டியும் ஓரளவுக்கு கோலம் வந்துருந்துச்சு. அப்புறம் எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அந்த கோலம் போட்டோன்னே. பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன், அழகாக இருக்குல்ல அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அக்யூரேட்டாக போட முடியலனாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த கோலத்தை போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் முடிச்சுட்டு வீடெல்லாம் மாப் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா மூணு பேருமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பாப்பாவை மட்டும் சாப்பிட வச்சிட்டோம். சரி நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை மட்டும் சாப்பிட வச்சுட்டு கீழே வந்தோம். இவளோட ஃப்ரெண்டும் வந்துட்டா. சரி அவளையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் நாலு பேருமே சேர்ந்து மேலே கோவிலுக்கு போனோம். போனால் இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு க்ரௌட் இல்லை. ரெண்டாவது சனிக்கிழமை மூணாவது சனிக்கிழமை தான் நல்லா க்ரௌடாக இருக்கும்னு சொன்னாங்க. பரவாயில்ல, ஓகே, எப்படியோ நம்ம போயிட்டு நிம்மதியாக சாமியை கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு தான் போனோம். ஆக்சுவலி என்னென்னா அந்த மலை மேலே ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இவங்க பைக்குனா சுத்தமாக மூவே ஆகாது. ஆனால் அதனாலேயே இவங்க மேலே என்னை கூப்பிட்டு போக மாட்டாங்க. சரி இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ நாங்கள் நாலு பேரும் கோவிலுக்கு வந்துட்டோம். வரும்போது இப்போ தான் அந்த கோவில் கொஞ்சம் கட்டிகிட்ருக்குறாங்களா, அதனால் அந்த பெருமாளோட அவதாரங்கள் பத்து அவதாரங்களையுமே வச்சிட்ருந்தாங்க. பாதி வச்சுருப்பாங்க, இன்னும் பாதி வைக்கலை. அது ஃபுல்லாக வச்சு முடித்து கோவில்லாம் கட்டினதுக்கப்புறம் தான் பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மன நிம்மதியாக சாமியை நல்லபடியாக கும்பிட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அப்புறம் பொங்கல் பிரசாதம் கொடுத்தாங்க. அப்புறம் அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு எப்போ நாங்கள் அந்த கோவிலுக்கு வந்தாலும் சரி பின்னாடி பேக்ரவுண்ட் ஃபுல்லாக டேமோட தண்ணி தான் இருக்குமா, அதனால் அதையும் நின்று பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இழுத்துட்டு போகிறதோ கொஞ்சம் பயமாக இருந்தது. அப்புறம் போயிட்டு கொஞ்சம் கிளைமேட்டும் வந்து நல்லா மேகமூட்டமாக இருக்கிறதுக்கு அதுக்கும் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. அப்புறம் அங்கேயே நின்று கொஞ்சம் தண்ணியெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு சரி ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு, டைம் ஆயிடுச்சு, ஏன்னா வீட்லேயும் போய் சமைக்கணும் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே பெருசாலாம் பண்ணல. எப்போதுமே நான் மூணாவது சனிக்கிழமை தான் கொஞ்சம் நல்லா பண்ணுவேன், பூஜைலாம் பண்ணுவேன். நான் இந்த தடவை வந்து மொதல் சனிக்கிழமைக்கு விளக்கேற்றி சும்மா கொஞ்சமாக சாப்பாடு பருப்பு மட்டும் செஞ்சு பாயாசம் பஜ்ஜி மட்டும் பண்ணேன். பண்ணிவிட்டு அதை தாம்பழத்திலே வச்சு விளக்கேற்றி நீர் விளாகிட்டு அப்புறம் சாப்பிட்டோம். நான் செஞ்சிட்ருக்கிறதுக்குள்ளேயே இவங்க வந்து இந்த பத்துற ட்ரெஸ்ஸு பத்தாத ட்ரெஸ்ஸுன்னு பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க. போதும் வாங்க சாமி கும்பிடலான்னு அப்புறம் நல்லபடியாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டு இந்த டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.